வணக்கங்க. நம்ம இன்னைக்கு Arusuvai Adisilல வாழைப்பூ வச்சு சுவையான ஆரோக்கியமான பொரியல் எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே வாழைப்பூவை ஈஸியாக க்ளீன் பண்ணி நறுக்கிறது எப்படின்றதுக்கான வீடியோவும், வாழைப்பூ கூட்டு வாழைப்பூ வடைக்கான வீடியோவும் இருக்குதுங்க. அதுக்கான லிங்க்கு இந்த வீடியோவுக்கு கீழே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. வாழைப்பூ ஹெல்த்தியானதுன்னு தான் தெரிஞ்சாலும் இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நிறையா நேரம் ஆகும். நமக்கு நேரம் இல்லைன்றதுனால வாழைப்பூவை நம்ம அடிக்கடி செய்யறது இல்லைங்க. நான் அதுக்கான ஈஸியான ஒரு மெத்தட் நான் இங்கே சொல்லியிருக்கேங்க. வாழைப்பூவில் இந்த மாதிரி மேலே இருக்கிற இதழை நீக்கிட்டு ஒரு கொத்தான பூவெல்லாம் ஒன்றா ஒன்று சேர ஒரு கையில் எடுத்துக்கோங்க. இன்னொரு கையில் இந்த மாதிரி அடிச்சுட்டு பிரித்து விடுங்க. பிரித்து விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த கொண்டை வச்ச நரம்பும் அந்த பிளாஸ்டிக் இதழும் வெளியில் வந்துருங்க. அதுக்கப்புறம் இப்போ ஈஸியாக அந்த நரம்பையும் அந்த இதழையும் ஈஸியாக நீங்கள் நீக்கி எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு கொத்தான பூவை நம்ம க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ தான் புதுசாக நீங்கள் வாழைப்பூவை க்ளீன் பண்ணுவீங்க அப்படின்னா இதுக்கான அதை பாருங்கள். இது மாதிரி 2 பூ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மேலே தட்டி விட்டிங்கன்னா ஒரு கொண்டை வச்ச மாதிரி ஒரு குட்டி குச்சி மாதிரி ஒன்று வருங்க. அதை வந்து நீக்கிடணுங்க. கூடவே கீழே ஒரு பிளாஸ்டிக் இதழ் மாதிரி இருக்கும். இது ரெண்டையும் தான் நீக்கணும். ஒவ்வொரு பூலையும் நீங்கள் தனித்தனியாக எடுத்து நீக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நேரம் ஆகும். அதனால் ஒரு கொத்து பூவும் எடுத்து நீக்கிருங்க. உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிருங்க. இதை வச்சு சமைச்சிடாதீங்க. இதை வச்சு சமைச்சா இது வேகவும் வேகாது, வயிறும் வலிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் இது எல்லாத்தையும் இதே மாதிரி நீக்கி எடுத்துருங்க. நீக்கி எடுத்ததுக்கப்புறம் இதை நறுக்கிருங்க. அப்போவும் கொத்து கொத்தாக எடுத்து நறுக்குங்க. ஒன்று ஒன்றா எடுத்து நறுக்குனிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நேரம் ஆகுங்க. அவ்வளோதான். நறுக்குன உடனேயே நீங்கள் சமைக்க போகிறீங்க, ஒரு 1 ஹவர்க்குள்ளார சமைக்க போகிறீங்கன்னா தண்ணியில் போட்டுருங்க. இல்லைன்னா பூ கருத்துருங்க. இல்லை 1 ஹவருக்கு மேலே சமைக்க போகிறீங்க அப்படின்னா மோர் கலந்த தண்ணியில் போடுங்க. அப்போ தான் பூ கருக்காமல் இருக்கும். உங்களுக்கு பொரியலோ இல்லை கூட்டோ பண்ணும் போது கருப்பாக இருக்காது, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதான். இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி நறுக்கி எடுத்துக்கோங்க. நானும் க்ளீன் பண்ணி நறுக்கி எடுத்துட்டேன். இப்போது பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பொரியல் செய்கிறதுக்கு ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, 2 வரமிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நான் ஒரு 6-7 பூண்டு வந்து நறுக்கி வச்சுருக்கேங்க, சின்ன சின்னதாக. அதையும் போட்டு பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு ஒரு தரம் வதக்கி விட்டுக்கலாங்க.
பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நான் ஒரு அரை வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயமாக எடுத்து அரை வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதக்கும் போதே உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. ஆனால் நிறையா உப்பு போட்டுறாதீங்க. முதல்ல ஒரு டீஸ்பூன் மட்டும் உப்பு போடுங்க. ஏன்னா வாழைப்பூவில் உப்பு இருக்குங்க, அதனால் உப்பு அதிகமாகிடும். அதனால் இப்போதைக்கு அரை டீஸ்பூன் மட்டும் போடுங்க, இல்லை ஒரு டீஸ்பூன் போடுங்க. கூடவே நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டிருக்கேங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வேகட்டுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். அந்த சமயத்தில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விடலாங்க. இந்த வாழைப்பூ வெங்காயத்தோட நல்லா கலந்து வர அளவுக்கு ஒரு தடவை கலந்து விடுங்க. அவ்வளோதான். கலந்து விட்டுட்டு இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு மட்டுமே தண்ணி விடுங்க. வாழைப்பூவில் தண்ணியும் விடுங்க. அதனால் நிறைய தண்ணி ஊற்ற வேணாம். நம்ம அரை கப்பு மட்டும் தண்ணி விட்டால் போதும். ஊற்றிட்டு இது ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. அப்பப்போ நடுவில் எடுத்து கிளறி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் தான் ஆனதுக்கப்புறம் வாழைப்பூ நல்லா வெந்து சுருங்கி வந்திருக்குதுங்க. இந்த சமயத்தில் ஒரு தடவை கிளறி விடுங்க. இப்போ வாழைப்பூ நல்லாவே வெந்திருக்கும். இந்த சமயத்தில் நம்ம 1/4 கப்பு தேங்காய் எடுத்து நான் துருவி வச்சுருக்கேன். நான் அந்த தேங்காய் துருவலும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், நமக்கு வாழைப்பூ பொரியல் ரெடிங்க. இதோடு விட்டாலும் சரி, இல்லை ஒரு கைப்படி அளவுக்கு கொத்தமல்லி தழை நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா ஒரு தடவை கிளறி விடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் வாழைப்பூ பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வாழைப்பூ பொரியல் நீங்கள் அப்படியே தனியாகவும் சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. குழந்தைங்களாம் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்வலாக இந்த வாழைப்பூ பொரியல் வந்து ஒரு புளிக்குழம்பு இல்லை கொட்டை குழம்பு, காரக்குழம்பு, பூண்டு குழம்போடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நான் இன்றைக்கி பூண்டு குழம்போடு வச்சு சாப்பிட்றேங்க. வாங்க சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.